சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தெய்வமணி. இன்றைக்கி இது முட்டை ஊற்றி தக்காளி தொக்கு தான் வைக்க போகிறேன். சூப்பராக இருக்கும். உடம்பு நம்மளுக்கு இன்னும் செட் ஆகலை. ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு குழம்பு முடிச்சுட்டு போனோன்னா அதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு குழம்புன்னு பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி சட்னி, தக்காளி தொக்கு தான். கடகடான்னு கட் பண்ணோமா, ரெண்டே பொருள் தான் கட் பண்ணாமல் கடகடன்னு தாளிச்சிட்டு அதில் ஒரு நாலு முட்டையை உடச்சி ஊற்றிட்டோன்னு வச்சுங்களேன், வேலை முடிஞ்சுது. நம்ம சை சைட் டிஷ்ஷும் அதிலே ரெடி ஆகிடும், குழம்பும் அதிலே ரெடி ஆகிடும். ஒரே வேலையாக முடிஞ்சிடும். சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், நம்ம பின்னாடி பேக்ரவுண்ட் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. பச்சை பசேல்னு அப்படியே அழகாக இருக்கு பாருங்க, செம்மையாக. நம்ம கருவேப்பிலை மரத்தில் பாருங்கள், நம்ம கருவேப்பிலை மரத்தில் பாருங்கள், நல்லா கருவேப்பிலை முத்திட்டு அதில் பூ விட்டு அழகாக அந்த காய் காய்ச்சிருக்கு. அந்த காய் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். அந்த பச்சை கலரும் ப்ளூ கலரும் கலந்த மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. மரம் ஃபுல்லாக அப்படியே காயாக இருக்குங்க. கருவேப்பிலை மரம் ஃபுல்லாக ஒரு காய் பழமாகவே இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது இந்த கருவேப்பிலை ம விதை எதுக்குன்னா தேவைப்படுமா சொல்லுங்கள். இந்த காய் நான் கொ கொரியர்னா பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ காய். இது வீணாக பழுத்து கீழே தான் கொட்டும். உங்களுக்கு யாருக்குன்னா தேவைப்பட்டால் சொல்லுங்கள், அனுப்பி விட்றேன். நம்ம தக்காளி தொக்கு வைக்கிறதுக்கு ஒரு நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்லா பெரிய வெங்காயம் நாலு வெங்காயம், தக்காளி ஒரு நாலு தக்காளி. தக்காளி தொக்குக்கு வந்து வெங்காயமும் தக்காளியும் வந்து சமமாக போட்டுங்க. நிறைய தக்காளி போட்டோம்னா புளிப்பாயிடும், வெங்காயம் அதிகமாக போட்டோம்னா இனிப்பாயிடும். ரெண்டுமே வந்து சமமாக போட்டுங்க, தொக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பூண்டு கொஞ்சம் உரித்து வச்சுருக்கேன் பாருங்கள். பூண்டு கொஞ்சம் உரித்து வச்சுக்கோங்க. முட்டை ஒரு அஞ்சு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இதை உடச்சி அதில் ஊற்ற போகிறோம். ஒரு கடாய் வச்சு அடுப்பத்தை வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நிறையவே விட்டுக்குங்க, நல்லாயிருக்கும்.
புதுசாக சமையல் கற்றுக்குறோன்னு வச்சுங்களேன், ஃபஸ்ட்டு வந்து இந்த குழம்ப ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம தக்காளி தொக்கு தக்காளி தொக்கு ரெடி பண்ணி தக்காளி சாதம் பண்ணலாம். நம்ம கிள்ளு மிளகாய் சாம்பார் வைக்கலாம். புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன சமையலாக ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஈஸியாக வரும். இது டக்குன்னு டைம் ஆச்சு, கடகடன்னு ரெடி பண்ணிவிட்டு க ஆஃபீஸ் கிளம்பணும், குழந்தைங்கள ஸ்கூலில் அனுப்பணும், உடம்பு முடியல, பெருசாக சமையல் பண்ண முடியாதுன்னா அழகாக இந்த மாதிரி ஒரு தொக்கை வச்சு சாதத்தை கலரிட்டு கொடுத்து அனுப்பிடலாம். சூப்பராக இருக்கும். ஆனால் இது ஒரு பத்து நிமிஷத்தில் முடிகிற சமையல் மாதிரியே இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம கடுகு போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் இந்த தொக்கு தாளிச்ச இட்லி இருக்குது பார்த்தீங்களா, தாளிச்ச இட்லிக்கு சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ வச்சாலும் பத்தாது பாருங்கள், எவ்வளோ தக்காளி தொக்கு வச்சாலும் பற்றாக்குறையாக தான் இருக்கும். நம்ம கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். நீள நீளமாக கட் பண்ணாதீங்க, பொடியாக கட் பண்ணிக்கங்க. ரொம்பவும் பொடியாக வேணாம். பாருங்க எப்படி இருக்குது, இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். பாருங்க வெங்காயம் வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் வதங்கணும். நம்ம அதுக்குள்ளே கருவேப்பிலை அலசி வச்சுருக்கேன், கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம நேற்று லைவ் வீடியோ போட்டோம் இல்லையா, லைவ்ல வந்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சில பேர் வராமல் இருக்கலாம், அது எப்படி வர்றது, லைவ்ல எப்படி பேசுறதுன்னு தெரியாமல் தான் விட்டுருப்பீங்க. அதை நம்ம Deivamani samayal சேனல் இருக்கு இல்லையா, அதை ஆன் பண்ணிங்கனாவே அந்த லைவ்ல என்னோடய ஃபேஸ் தெரியும். நீங்கள் பேசணும்னு நினைக்கிறத மெசேஜ் பண்ணிங்கன்னா அந்த மெசேஜை பார்த்துட்டு நான் ரிப்ளை பண்ணுவேன். இனிமேல் அடிக்கடிக்கு லைவ் வீடியோ போடுவோம். உங்களுக்கு ஏதாவது சமையலில் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
சேனலை ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. நம்ம பேசிக்கிட்டே வெங்காயம் தக்காளியை கட் பண்ணிட்டோம். வெங்காயம் வதங்கிருச்சு. வழக்கம் போல் நம்ம பாப்பா சேட்டை பண்ண வந்துட்டாங்க இங்கே. வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி நாலு தக்காளி கட் பண்ண கழுவி கட் பண்ணி வச்சோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். நம்ம உப்பு குழம்புக்கு தேவையான தொக்குக்கு தேவையான உப்பை வந்து இதுலேயே போட்டுக்கலாம். ஆ போட்டுக்கலாம். நீ இப்போ முட்டை வேடா செல்லம், கீழே உடச்சி போட்டுறாத, அம்மாவுக்கு வேலை வைக்காத. ம் முட்டை உடச்சி ஆ இதில் போட்டு அப்புறம் அப்புறம் மிக்ஸ் பண்ணி ஆ ஆ ஆ அப்புறம் என்ன பண்ணோம்? அப்புறம் என்ன பண்ணோம் சொல்லு. இவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடு, இவங்களுக்கு சொல்லிக் கொடு, எப்படி குழம்பு வைக்கணும் சொல்லிக் கொடு, சொல்லு. ஆ ஆ அப்புறம் ஆ ம் ம்
அப்புறம் உப்பு தூள் சேர்த்துக்கணும். அப்புறம் மஞ்சள் போட்டுக்கணும்.
ஆ ஆ
அப்புறம்
அப்புறம் என்ன போடணும்?
போட்டு போட்டுக்கணும்.
ஆ ஆ பூண்டு போட்டுக்கணும்.
பூ போட்டுக்கணும்.
அப்புறம்
பூண்டு போட்டுக்கணும்.
ஆ போட்டுட்டேன் போட்டுட்டேன். அப்புறம் என்ன போடணும் சொல்லு. வெயிட் பண்ணுறாங்கல்ல அவங்கெல்லாம், என்ன போடணும் சொல்லு.
உப்பு போடணும்.
உப்பு போடணுமா? அப்புறம் என்ன போடணும்?
அப்புறம் சாக்லேட் போடணும்.
சாக்லேட் போடணுமா? இது என்ன சாக்லேட் குழம்பா?
இதெல்லாம் சாக்லேட் போடணும்.
ஆ இது என்ன சாக்லேட் குழம்பா வைக்கிற நீ? சாக்லேட் போட சொல்ற?
அம்மா அம்மா முட்டை உடச்சி போட்டுக்கோ.
ஆ ஆ சரி, முட்டை உடிச்சு போட்டுக்கிறேன்.
ஆ
ம்
அம்மா அம்மா
ம் எல்லாரும் எல்லாரையும் செஞ்சு பார்க்க சொல்லு. குழம்பு செஞ்சு பார்க்க சொல்லு. எல்லாரையும்
எல்லாம் போச்சு.
செஞ்சு பாருங்க.
பண்ணுங்க,
ம் சரி.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எல்லா வீடியோ பிடிச்சிருங்க போட்டுங்க.
ஆ
எல்லா வீடியோ பிடிச்சிருங்க
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சொல்லு.
லைக் பண்ணுங்க. அம்மா முட்டை வச்சு பார்த்துக்கோ.
ம் பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இதான் போட போகிறோம். மிளகாத்தூள் நல்லா ஒரு மூணு மூணு ஸ்பூன் மூன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா தக்காளி நிறைய இருக்குல்ல, மூன்றரை ஸ்பூன். நிறைய மிளகாத்தூள் போட்டாலும் தக்காளி தொக்கோட டேஸ்ட்டே வேற மாதிரி ஆகிடும். அது என்னமோ நிறைய மிளகாத்தூள் போட்டால் அந்த குழம்பு வேற மாதிரி டேஸ்ட்டு தெரியுது. அது திட்டமாக போட்டோம்னா எல்லாமே இது அளவோடு இருக்குல்ல, அதே மாதிரி அந்த மிளகாத்தூளும் ஒரு அளவோடு போட்டோம்னா நல்லா இருக்கு குழம்பு. நம்ம வதக்கும் போதே அந்த பச்சை சுவாசம் நல்லா நல்லா போயிடும். பாருங்க இப்பயே எப்படி இருக்கு. இதை அப்படியே சிம்மில் வச்சுட்டு அப்படியே கலரிட்டு அப்படியே கூட கலரிக்கலாம் சாப்பாடு. அப்படியே வதக்கி வதக்கி ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு அப்படியே எடுத்து நம்ம சாதத்தில் போட்டு கலரிட்டலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ஆமாம், நம்ம இப்போ வந்து முட்டை ஊற்ற போகிறதுனால நம்ம வந்து தண்ணி ஊற்ற போகிறோம். தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டோம். தண்ணி வந்து நிறைய ஊற்றாதீங்க, போதும். தண்ணி வந்து நல்லா கொதிச்சு கொஞ்சம் குறையும் போது நம்ம முட்டையை ஊற்றிக்கலாம். ரொம்ப வத்திட்ட மாரி ஊற்றினோம்னா குழம்பு இன்னும் முட்டை வேக வேக இன்னும் வத்திடும் குழம்பு. இன்னும் கொஞ்சம் கொதிக்கும் போது நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம தக்காளி தொக்கு வந்து நல்லா கொதிச்சு இது பாருங்க வத்தி வருது. இந்த மாதிரி வத்தி வரும்போது நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நம்ம தண்ணி கம்மியாக வச்சோம், அதனால கடகடன்னு வத்திருச்சு பாருங்க. ஒவ்வொரு முட்டையாக உடச்சி ஊற்றிக்கலாம். நம்ம கத்தியில் ஒரு தட்டு தட்டுனா போதும், அழகாக உடஞ்சிரும் முட்டை. ஒரு அஞ்சு முட்டை ஊற்றிருக்கேன் நான் இதில். இப்போ வந்து ஃபுல்லாக கொதிக்க விடக்கூடாது, நம்ம சிம்மில் வச்சு விட்டுறணும். அப்படியே சிம்மில் வச்சோம்னா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வெந்து முட்டை வந்து நம்மளுக்கு அழுக்காக வரும். ஃபுல்லாக வச்சோன்னு வச்சுங்களேன், கொதிச்சு ஃபுல்லாக முட்டை குழம்பு மாதிரி ஆகிடும். இது முட்டை தக்காளி தொக்கு, அவ்வளோதான்.
இப்போ பாருங்கள், அழகாக வெந்துருச்சு பாருங்கள் முட்டை. இது பாதி வெந்திருக்கும், மீதி வெந்து உள்ளே வந்து வேகாமல் தான் இருக்கும். நம்ம அதை வந்து அப்படியே திருப்பி விட்டுக்கணும். இது பாருங்க, தனியாக வருதா, அப்படியே திருப்பிக்கணும். ரொம்ப கரண்டியை போட்டு கிண்டாதீங்க, உடஞ்சிரும். அவ்வளோதான், அப்படியே திருப்பிட வேண்டியதுதான். அவ்வளோதான், முடிஞ்சுது. இப்போ ஒரு ரெண்டே நிமிஷம் பின்பக்கம் திருப்பி விட்டுருக்கோம்ல, அந்த பக்கமும் வெந்துடும். அப்புறம் நம்ம குழம்பு ரெடி ஆகிடும். இது பாருங்க, நம்ம தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்க, முட்டை பாருங்க, அப்படியே இருக்கு உடையாம அழகாக இருக்கு பாருங்க. இது பாருங்க, நான் சொன்ன மாதிரியே விட்டிங்கன்னா முட்டை உடையவே உடை க கலந்தே போகாது குழம்போட, அப்படியே சூப்பராக இருக்கும். பாருங்க, அப்படியே இருக்கு. அவ்வளோதான், நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு தொக்குன்னு மாற்றி மாற்றி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. உடம்பு முடியாதனால ஒன்றும் புரிய மாட்டேங்குது, அதனால் மாற்றி மாற்றி சொல்லியிருப்பேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஆனால் தொக்கு தான், தக்காளி தொக்கு இது. முட்டை ஊற்றி தக்காளி தொக்கு. இப்போ சாதம் கலரிக்கலாம். நம்ம ரெடி ஆயிடுச்சு, சாப்பாடு கலரிடலாம். பாருங்க, சாதம் வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் சாதம் நம்ம கட்டுறது கட்டும் போது வந்து ஆற வச்சு கட்டுங்க. அந்த ஆறாமல் சூடோடு போட்டு கலரி கட்டிட்டோன்னு வச்சுங்களேன், ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். சில டைமில் சாதம் கெட்டு போயிடும்.
சாதி கெட்டு போயிட்டமா?
ம் கெட்டு போயிடும். அதனால சாதத்தை வந்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை பாருங்க, நம்ம தக்காளி தொக்கு எடுத்து தக்காளி தொக்கு போட்டு கலரிக்கலாம்.
போட்டு
ம்
ஆ கல்லி இருக்கலாம், கல்லி சாப்பாடு ஊற்றலாம்.
ஆமாம், யார்?
அம்மா மியா சாப்பாடு பச்சுக்குது.
ஆ, மியாக்கு பச்சிக்குதா? சரி.
சாப்பாடுனா
ஆமாம், இங்கேயும் எல்லாருக்கும் பசிக்குதான் பாரு.
எனக்கு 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 அம்மா எனக்கு
உனக்கும் தாண்டா, உனக்கு தாண்டா முதல்ல.
ஆ கூட்டுக்கலாம்.
ஆ கொடுக்குறேன்
கூட்டுக்க மாட்டியா? அப்போ
கொடுக்குறேன்டா தங்கம்னு. அவ்வளோதான், கலரியாச்சு. நம்ம தக்காளி சாதம் பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்கு. கலரியாச்சு. அப்படியே கொஞ்சம் நேரம் ஊற விட்டுன்னு வச்சுங்களேன், இன்னும் சூப்பராக இருக்கும். ஊற விட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் நம்ம தக்காளி சாதம்.
இப்போ பாருங்கள், நம்ம சாதம் அவ்வளோதான் தயாராகிடுச்சு. நம்ம தக்காளி சாதம், தக்காளி தொக்கு, தக்காளி சாதம். இப்போ பாருங்கள், நம்ம முட்டை குழம்புல போட்ட முட்டை, மாம்பழம், அவ்வளோதான். சிம்பிளாக ஒரு பத்தே நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான சாப்பாடு. நல்லா சாப்பிட்டோம்னா நல்லா திருப்தியாக இருக்கும் பாருங்கள். கடகடன்னு முடிச்ச ஒரு பத்து நிமிஷத்தில் முடிச்சிட்டோமே, இது என்ன சமையல்லாம் நினைக்கிற அளவுக்கு இருக்காது. சூப்பராக இருக்குது. நல்லா திருப்தியாக நல்லா சாப்பிட்லாம், அந்த மாதிரி இருக்கும்.
சூப்பர்.
நீங்களும் இந்த மாதிரி சமைச்சு குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து அனுப்புங்க.
அம்மா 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 சாப்பாடு போட்டுக்குமா?
எப்படி இருந்ததுன்னு அவங்க வந்த பேர் கேளுங்க.
சாப்பாடு சாப்பாடு கொண்டு.
சூப்பராக இருக்கும்.